இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ செம்ம வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்னன்னா, நம்மளோட இந்தியன் மேஜரை ஒருத்தர் பிடிச்சிட்டாங்க, ஏர்ஃபோர்ஸ் மேஜர். என்ன ஆச்சுன்னா, காலைல ஃபைட் ஃப்ளைட் நடந்தது, அதில் அவர் மாட்டிக்கினார் பாகிஸ்தான் ஆர்மி கிட்ட. அதுக்கப்புறம் நிறைய ஃபேக் வீடியோலாம் வந்து இந்த மாதிரி அவர் அடிக்கிற மாதிரி, அவரை கொடுமைப்படுத்துகிற மாதிரி அப்படிலாம் வந்துட்டு அதெல்லாம் போய் உண்மையாக என்ன நடந்ததுன்னு சொல்லி தான் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து பாகிஸ்தான் ஆர்மி அவர்கிட்ட நிறைய கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. அதுக்கு அவர் ஆன்சர் பண்ணுறாரு. இங்கிலீஷில் இருக்குங்க, அதை தான் சொல்லலாம்னு வந்திருக்கேன். முதல்ல என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, உங்க பேர் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து Abhinandhan சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எங்கள் பாகிஸ்தான் ஆர்மி உங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் உங்களை, எங்கள் ஃபோர்ட்ஸ் கிட்ட போயிட்டு நான் வந்து ப்ரௌடாக சொல்லுவேன் உங்களை பற்றி, நீங்கள் வந்து என்னை ரொம்ப நல்லா ட்ரீட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து டீ எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபென்டாஸ்டிக், ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொல்றாரு. அடுத்தது வந்து உங்கள் ஃப்ளைட் பேர் என்ன கேட்டதுக்கு, சாரி என்னால் சொல்ல முடியாது, அதில் நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னாரு. கடைசியாக கேட்டதுன்னா உங்களோட நெக்ஸ்ட் டார்கெட் என்ன அப்படின்னு கேட்டால், அதுவும் சாரிங்க, இதுக்கும் என்னால் ஆன்சர் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. இதில் நடுவில் ஒரு கேள்வி கேட்டார். அது என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் வந்து எந்த ஊருக்காரர் அப்படின்னு கேட்டதுக்கு சவுத் இந்தியன் சொன்னார் அவர். இதில் பாருங்க, அவர் வந்து நம்ம தமிழ்நாடு சென்னைக்காரரு, ஆனால் தமிழன்னு சொல்லாமல் இந்தியன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுவீங்க. எல்லாம் வந்து தமிழன்னு ஷேர் பண்ணாதீங்க, இந்தியன்னு ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? அவரும் அதே மாதிரி தான் சொல்லியிருக்காரு. கடைசியாக என்ன சொல்லணும்னா, நம்மளுக்கு எப்பவுமே ஒரு பேட் இம்ப்ரெஷன் தான் இருக்குது பாகிஸ்தான் மேலே. அவங்க வந்து நம்ம ஆளுங்களை கடத்தின்னு போனாலே வந்து கொலை பண்ணிடுறாங்க, கண்ணை பிடிங்கிறாங்க, வெட்டுறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லி தான் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் வந்து அவங்கள இன்னொரு முகம் தெரியுது. ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி வந்து ஃபேக்கான வீடியோ நிறைய வரும், அதை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உண்மையான வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எல்லாருக்கும் தெரிய வரும் பாகிஸ்தானும் ஒரு கொஞ்சம் நல்ல கண்ட்ரின்னு சொல்லிட்டு.